Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் ஒரு Kara chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த chutney நீங்கள் நல்லா சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைனா இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லா விதமான டிஃபனுக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த சட்னியை பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒன்றரை மாதம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம், கெட்டு போகாது. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணம் எடுத்துகிட்டு அதில் பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பத்து வரமிளகாய் எடுத்துகிட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த விதை எல்லாத்தையும் நீக்கிட்டு அந்த தோலை மட்டும் இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி விதையை நீக்கிட்டு தோலை மட்டும் சேர்க்கறதுனால காரம் இருக்காது, நல்ல கலரும் ஃப்ளேவரும் கிடைக்கும். அடுத்ததாக இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். அதையும் இந்த மாதிரி பிச்சு விட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் இது மூழ்கிற அளவுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மிளகா புளி ரெண்டுமே நல்லா ஊறி வரட்டும். பாருங்கள், ஒரு இருபது நிமிஷம் போல் ஆயிருக்கு. மிளகா புளி ரெண்டுமே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போது ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கக்கூடிய புளி மிளகாவை சேர்த்துக்கோங்க. கூடவே வேறு தண்ணி சேர்க்க வேண்டாங்க, அது ஊற வச்ச தண்ணியையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைப்பட்டு வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சதும் இது கூட மூணு முழு பூண்டு எடுத்து நல்லா தோல் உரித்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். இது கப்பளவில் அரை கப்பளவுக்கு இருக்குது. அடுத்ததாக ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கப்பளவில் ஒரு கப்பளவுக்கு இருக்குது. நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இது நல்லா வதக்கி விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பூண்டு வெங்காயம் ரெண்டுமே நல்லா வேகணும். வெந்து கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த பூண்டு வெங்காயம் ரெண்டுமே நல்லா வெந்து லைட்டாக நிறம் மாறி செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மிளகா புளி விழுதை இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து இந்த மாதிரி கலந்து விடுங்க. தண்ணி சேர்த்தா கெட்டு போய்டுன்னு நினைக்க வேண்டாம், கெடாது, ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த அளவுக்கு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கு அப்புறமா இதை மூடி போட்டுட்டு மிதமான தீயிலேயே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. அந்த பூண்டு வெங்காயம் நல்லா வெந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும்.
பாருங்கள், அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா கொதிச்சு அந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு. அதில் இருக்கக்கூடிய எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து நல்லா வெந்து வரணுங்க. இப்போ இதில் கடைசியாக டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு டீஸ்பூன் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. இந்த சட்னியை நீங்கள் இட்லி தோசைன்னு மட்டும் இல்லாமல் சாதம் வரைக்கும் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜெல்லாம் தேவையே இல்லைங்க, வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டும் போகாது. இப்போ இதை திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. முன்னை விட இப்போ நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஒரு தொக்கு பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நம்ம இதில் உப்பு, காரம், புளிப்பு, இனிப்பு எல்லாமே சேர்த்துருக்குறோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு. இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். chutney ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் kara chutney செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.